ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில நாம் தியானிக்கிற வசனம் சங்கீதம் நூத்தி மூணாம் சங்கீதம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது என்று பார்க்கிறோமாம். நம்முடைய க- நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கும்போது அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய நீதி நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் மேலும் இருக்கிறது என்று பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி மூணாம் சங்கீதத்தில நம்ம மேலே சில வசனங்களை வாசிக்கும் போது, மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது, அவன் வெளியின் புஷ்பத்தை போல பூக்கிறான், காற்று அதனுடன் வீசியவுடன் அது இல்லாமல் போகிறது என்று பார்க்கிறோமா. நம்முடைய வாழ்க்கை ஒரு புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது, காற்று நம்மேல் வீசினவுடன் நாம் இல்லாமல் போகிறது. ஆனால் நாம் அவருக்கு பயப்படும் போது அவருடைய கிருபை நம்மேல் எப்போதும் இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஒரு புல்லுக்கு சமானமாய் நாம் இருக்கிறோம். ஆனால் நாம் இந்த வாழ் இந்த நாளில இந்த வாழ்க்கையில நாம் நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கும்போது அவர் கிருபை நம்மேல் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய அவருடைய நீதி தலைமுறை தலைமுறையாய் நம்மோடு கூட இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த நாளில ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரே, நான் ஒரு புல்லப்பா, ஆனால் உம்முடைய கிருபை என் மேல இருக்க வேண்டும், என் குடும்பத்தின் மேல இருக்க வேண்டும். உம்முடைய கிருபை என்னுடைய வாழ்க்கையில இருந்தாதான் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை செழிக்கும். உம்முடைய கிருபை இல்லை என்றால் நான் நிர்மூலமாய் அந்த புல்லை போல் போய்விடுவேன் ஆண்டவரே. அதனால நம்முடைய கிருபை என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துல நாம் கேட்கிறவர்களாய் இருப்போம். அது மாத்திரமல்ல, நிச்சயமாய் நாம் அவருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கும்போது அவர் நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வதிப்பார். இந்த நாளில நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். நாம் அவருக்கு பயப்படுகிறவர்களாய் இருப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே அப்பா, எங்களுடைய நாட்கள் ஒரு புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறதை நாங்கள் அறிகிறோம். ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பிள்ளைகளா இருக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களா இருக்க நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. தாவீது சொல்லுகிறார் அல்லவா, உம்முடைய கிருபை ஜீவனை பார்க்கிலும் நல்லது என்று. உம்முடைய கிருபை எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. அப்பா, எங்க குடும்பத்துக்கு வேண்டும் அப்பா, எங்க தொழிலுக்கு வேண்டும் ஆண்டவரே, நாங்க செய்கிற வேலையில வேண்டும் அப்பா. உம்முடைய கிருபை எங்களுக்கு தருவீராக. ஒரு பயப்படுகிற காரியத்துல நாங்க உண்மையா இருக்க நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபையை தாங்கப்பா. உம்முடைய நீதி எங்களை சூழ்ந்து கொள்வதாக என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படியே ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.